அனைவருக்கும் வணக்கம். நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று என்ற தேதிகளில் பிறந்தவர்களா நீங்கள்? உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே சுப நிகழ்வுகள் குறித்து திட்டமிட்டிருந்தால் அவை பெரிய அளவில் தடை தாமதம் இல்லாமல் தானாக உங்களை தேடி நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் சிந்தித்து வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் மதிநுட்பம் கொண்ட செவ்வாய் மற்றும் சந்திரனின் ஆளுமையில் இந்த பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைவதால் எடுத்த காரியம் அனைத்தும் தடையில்லாமல் சிக்கல் இல்லாமல் வெற்றிகளை குவிப்பதற்கான நல்ல யோகம் நான்கு என்ற தேதியில் பிறந்த உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. ராகுவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுடைய திட்டங்கள், செயல்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான யோகம் இந்த மாதம் முழுவதுமே நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல், கலைத்துறை என அனைத்து விதமான பணிகளிலும் சந்திரனின் மதிநுட்பத்தை பயன்படுத்தி சாதுரியமாக பல பணிகளை செய்வதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் பிரம்மாண்ட படைப்புகளை மேற்கொள்வதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று என்ற தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அமைகிறது. பொதுவாகவே ராகுவின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய உங்களுக்கு மறைமுகமாக இருந்தே பல பணிகளை சிறப்பாக செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. நான்கு என்ற முழுமையாக ராகுவின் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய நான்கு என்ற தேதியில் பிறந்த உங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த தடை தாமதங்கள், எதிரிகள் போன்றவர்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவார்கள். தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய சிறப்பான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் நான்கு என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பதிமூன்று என்ற தேதியில் பிறந்தவர்கள் சூரியனையும் குருவையும் இணைத்து ராகுவை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே முதன்மையாக இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகிறது. திட்டமிட்ட பணிகள் அனைத்திலும் கனகச்சிதமான வெற்றியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் பதிமூன்று என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இருபத்தி ரெண்டு என்ற தேதியில் பிறந்தவர்கள் இரண்டு சந்திரனை இணைத்து ஒரு ராகுவை வெளிப்படுத்தக்கூடிய சாராம்சத்தை பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனின் ஆளுமை வெளிப்படுத்தக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் இந்த மாதம் முழுவதுமே துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. சிறு முயற்சி கூட பிரம்மாண்டமான யோகத்தை அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை வாரி வழங்குகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது முப்பத்தி ஒன்று என்ற தேதியில் பிறந்தவர்கள் குருவையும் சூரியனையும் இணைத்து ராகுவை வெளிப்படுத்தக்கூடிய உங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் விரும்பியபடியே சாதனை புரியக்கூடிய அளவிற்கு இந்த தருணத்தில் பல திட்டங்களை கடகச்சிதமாக செய்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. சாரை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தானாகவே பல நல்ல வாய்ப்புகளை தடையில்லாமல் சந்திப்பதற்கான யோகம் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ரீதியான முன்னேற்றமும் சாதகமாக அமையும். நான்கு என்ற தேதியில் பிறந்தவர்களுக்கு தாமதமாக வந்து கொண்டிருந்த பல சலுகைகள் இந்த தருணத்தில் விரைவு பெறுவதற்கான யோகம் உண்டு. பெரிய அளவில் இருந்து வந்த சங்கடங்கள் மறைந்து முன்னேற்றத்தை நிறைவாக பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல மாறுதல்களை உறுதியாக சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைய போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக நான்கு என்ற தேதியில் பிறந்தவர்கள் இந்த தருணத்தில் பிப்ரவரி மாதத்தில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். தடை தாமதம் விலகி திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் பொருளாதார ரீதியான வளர்ச்சியில் கிடைப்பதற்கான யோகம் உங்களை தேடி வரும்.